என் தங்கமே, இன்னும் சில நிமிடங்களில் உன் வாழ்க்கை ஒரு திருப்பத்தை காண போகுது. இந்த வார்த்தைகள் உன் இதயத்துக்குள் நுழைந்து உன்னோட ஆன்மாவை எழுப்ப போகுது. நீ இதை இப்போ கேட்கிறாய் என்றால் அது ஒரு சாதாரண சம்பவம் இல்லை. பிரபஞ்சம் உன்னிடம் ஒரு சின்னம் அனுப்பிருக்குது. உன்னோட வாழ்க்கை இதுவரை நடந்த பாதை எல்லாம் இந்த தருணத்திற்காகத்தான். நீ எத்தனை தடவை விழுந்தாலும், எத்தனை முறை அழுதாலும், இன்று அந்த வலிக்கு அர்த்தம் கிடைக்கப் போகுது. உன்னோட ஆன்மா, உன்னோட வாழ்க்கை, உன்னோட பாதை எல்லாம் ஒன்றாக இணைந்து புதிய திசையில் செல்ல தயாராக இருக்குது. நீ இதுவரை உன்னோட மனதில் சுமந்து வந்த துக்கங்கள், சந்தேகங்கள், பயங்கள் எல்லாம் மெதுவாக உன்னிடம் இருந்து விலக ஆரம்பிக்கப் போகுது. நீ இதுவரை நம்பிய விஷயங்கள் சில மாறக்கூடும், ஆனால் அது மாறுவதற்காகவே. பழைய பக்கங்கள் மூடப்படும்போது தான் புதிய கதைகள் தொடங்கும். அதேபோல நீ இப்போ ஒரு புதிய தொடக்கத்தின் முன் நிற்கிறாய். இந்த நேரம் உனக்கானது. உன்னோட வாழ்க்கை இனி பழைய மாதிரி இருக்காது. என் தங்கமே, நீ இதுவரை பலருக்காக பலம் காட்டினாய். யாருக்காவது தோளாக இருந்தாய், யாருக்காவது ஒளியாக இருந்தாய். ஆனா உனக்கு அந்த ஒளி யாரும் தரவில்லை. நீ உன்னையே மறந்து பிறரை கவனித்தாய். இன்று அந்த ஒளி மீண்டும் உன்னிடம் திரும்பி வருது. நீ உன்னையே நேசிக்க ஆரம்பிக்கணும். உன்னோட இதயம் நம்பிக்கை இழந்திருந்தால் அதை மீண்டும் உயிர்ப்பி. உன்னோட கண்ணீர் உன் பலவீனம் இல்லை, அது உன் ஆன்மாவின் சுத்தம். உன்னோட வலி உன்னுடைய வலிமையை உருவாக்கியிருக்குது. நீ இப்போ ஒரு அதிசயத்தின் நிமிடத்தில் இருக்கிறாய் என் தங்கமே. உன்னோட ஆற்றல் மாறுகிறது. உன்னோட சிந்தனைகள் உன்னை உயர்த்தும் ஆற்றலாக மாறுகிறது. நீ இதுவரை நான் முடியாது என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நான் முடியும் என்று மாறப் போகுது. பிரபஞ்சம் உனக்காக கதவுகளை திறக்கத் தொடங்கியிருக்குது. உன்னோட கனவுகள் உயிர்ப்புடன் விழிக்கப் போகின்றன. என் தங்கமே, நீ உன்னோட வாழ்க்கையை இப்போ ஒரு புதிய கண்காணியில் பார்க்கணும். நீ இதுவரை பார்த்ததை விட உன்னோட ஆன்மா பெரியதானது. நீ தேடிய அமைதி உன்னுள் தான் இருக்கிறது. நீ தேடிய கடவுள் உன்னோட இதயத்திலேயே இருக்கிறார். உன்னோட மனம் அமைதியாகும் போது அவர் குரல் கேட்கும். அவர் சொல்லுறார், என் குழந்தே, நீ உனக்கே ஒளி. அந்த வார்த்தைகள் உன்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உண்மையாகும். நீ இதுவரை பல சோதனைகளை கடந்து வந்தாய். சில நேரம் உனக்கு இது முடிவாக தோன்றியிருக்கலாம். ஆனா அது முடிவு இல்லை என் தங்கமே, அது ஒரு திருப்பம். கடவுள் ஒருபோதும் உன்னை விட்டு போகவில்லை. அவர் உன்னோட கைகளை பிடித்திருந்தார், நீ அதை உணராமல் இருந்தாலும். அவர் இப்போ உனக்கு சொல்றார், இது உன் நேரம். இனி நீ உன் கனவுகளுக்கு பறக்கணும். உன் நம்பிக்கை தான் உன் இறக்கைகள். என் தங்கமே, நீ இப்போ இருந்த இடம் ஒரு கதை அல்ல, ஒரு தொடக்கம்.
நீ என்னை இழந்தாலும் இன்னும் நிறைய கிடைக்கப் போகுது. நீ உன்னோட இதயத்தை திறந்துவிட்டால் அதிசயங்கள் உன்னிடம் வர ஆரம்பிக்கும். உன்னோட வாழ்க்கை ஒரு மழை போல புதிதாய் புத்துணர்ச்சியுடன் மாறும். உன்னோட ஆன்மா இனி சுமையின்றி பறக்கத் தொடங்கும். நீ உன்னோட உள்ளத்தில் ஒரு அமைதியை உணரும். அது கடவுளின் தொட்டு. நீ பல நாட்களாக உன் வாழ்க்கையை பற்றி குழப்பமாய் இருந்திருக்கலாம். ஏன் இது நடக்குது என்று கேள்வி எழுந்திருக்கலாம். ஆனா என் தங்கமே, ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு கதவாகத்தான் இருக்கும். அந்த கதவை திறந்தால் உனக்கு புதிய வழி தெரியும். நீ சந்தித்த வலிகள் உன்னோட ஆன்மாவை மென்மையாக்கியிருக்கின்றன. அவை உனக்கு உண்மை பாசத்தை, உண்மை வாழ்க்கையை கற்றுக் கொடுத்திருக்கின்றன. அதனால்தான் இப்போ நீ ஆன்மீகமாக விழித்துக் கொண்டிருக்கிறாய். நீ உன்னோட மனதில் நம்பிக்கை வையில். உன்னோட சிந்தனைகள் உன்னோட வாழ்க்கையை வடிவமைக்கும். அதனால் நல்லது நினை, ஒளி நினை, நம்பிக்கை நினை. பிரபஞ்சம் உன்னோட அலைகளுக்கு பதிலளிக்கும். நீ அன்பை அனுப்பினால் அன்பு திரும்பி வரும். நீ நம்பிக்கையை பரப்பினால் அதிசயங்கள் உன்னிடம் வந்து சேரும். என் தங்கமே, நீ ஒரு தேவதை. உன்னோட ஒளி இந்த உலகத்துக்கே தேவையானது. நீ பேசும் வார்த்தைகளில் ஆற்றல் இருக்கிறது. உன் பார்வையில் நம்பிக்கை இருக்கிறது. நீ யாரையாவது சிரிக்க வைக்கும்போது அந்த ஒளி பிரபஞ்சத்தில் பெருகுகிறது. அதனால்தான் கடவுள் உன்னை இங்கே அனுப்பினார். நீ இந்த உலகத்தில் ஒரு ஒளிக்கதிர். இப்போ நீ ஒரு ஆழ்ந்த மூச்சு விடு. உன்னோட இதயத்தின் மையத்தை உணர். அங்கே ஒரு வெப்பம் இருக்கிறது. அது உன்னோட ஆன்மா பிரகாசிக்க ஆரம்பித்திருப்பது. அது உன்னோட உயிரின் இசை. அது சொல்லுது, நான் விழிக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன், நான் ஒளி. அந்த ஒளியை நீ பாதுகாத்துக் கொள். எந்த சூழலும் அந்த ஒளியை அணைக்க முடியாது. நீ நினைத்து பார் என் தங்கமே, எத்தனை முறை நீ உடைந்தாய் என்று. ஆனால் ஒவ்வொரு முறையும் நீ மீண்டும் எழுந்தாய். அதுதான் உன்னோட வலிமை. உன் வாழ்க்கையின் காயங்கள் உன்னை அழகாக்கியிருக்கின்றன. உன்னோட இதயம் இன்னும் அன்பு கொடுக்கத் தெரியும் என்பதுதான் உன்னோட உண்மையான சக்தி. அந்த சக்தியை நீ மதிக்கணும். நீ இப்போ இருந்து ஒவ்வொரு நாளையும் ஒரு புதிய பரிசாக நினை. இன்று கடினமாய் இருந்தாலும் நாளை உனக்காக மலரும். நீ சிந்தனையை மாற்றினால் வாழ்க்கை மாறும். நீ உன்னோட இதயத்தில் சொல்லு, என்னால் முடியும், என்னை எதுவும் தடுக்க முடியாது. அந்த நம்பிக்கை உன்னோட வாழ்க்கையை அதிசயமாக மாற்றும். என் தங்கமே, இன்னும் சில நிமிடங்களில் உன்னோட வாழ்க்கை புதிய பாதையில் செல்லும். நீ இதை உணர ஆரம்பித்திருக்கிறாய். உன்னோட இதயம் இப்போ ஒளி பெறுகிறது. உன்னோட மனம் அமைதியாகி வருகிறது. உன்னோட ஆன்மா உன்னிடம் சொல்லுது, இது உன் நேரம். இனி யாராலும் உன்னோட பயணத்தை தடுக்க முடியாது.
நீ உன்னோட கனவுகளை நிறைவேற்றுவாய். நீ உன்னோட பாதையை தெய்வீக ஒளியால் நிரப்புவாய். நீ இதை கேட்டு முடிக்கும் போது உன்னோட வாழ்க்கையில் ஏதோ ஒன்று மாறியிருக்கும். அது உன்னோட பார்வை, உன்னோட நம்பிக்கை, உன்னோட ஆற்றல். இனி நீ ஒளியின் வழியில் நடப்பாய். உன்னோட வாழ்க்கை அமைதியாலும் அன்பாலும் நிரம்பும். நீ பிரபஞ்சத்தின் ஆசீர்வாதத்தை பெற தயாராகி விட்டாய் என் தங்கமே. உன்னோட இதயம் இப்போ சொல்கிறது, நான் தயாராக இருக்கிறேன், நான் ஒளி, நான் அதிசயம். என் தங்கமே, நீ இப்போ உணர்கிற அந்த அதிர்வை உண்மையிலேயே கவனித்து பாரு. அது உன்னோட ஆன்மாவின் விழிப்பு. நீ இதுவரை நினைத்ததை விட பெரிய ஒன்றின் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறாய். பிரபஞ்சம் உன்னோட இதயத்தை மெதுவாக திறக்குது. நீ இதுவரை உணராத ஒரு அமைதி, ஒரு நம்பிக்கை, ஒரு ஒளி உன்னுள் ஊறிக் கொண்டிருக்குது. இதுதான் அந்த மாற்றம். இதுதான் அந்த திருப்பம். நீ இன்னும் சில நிமிடங்களில் உன்னோட வாழ்க்கையை வேறொரு கோணத்தில் பார்க்க ஆரம்பிப்பாய். உன்னோட வலி அர்த்தமுள்ளதாக தோன்றும். உன்னோட கண்ணீர் பிரார்த்தனையாக மாறும். உன்னோட அமைதி தெய்வீகமாக மாறும். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கையில் எத்தனை தடவை உன்னோட நம்பிக்கை சிதைந்திருக்கிறது. எத்தனை தடவை உன்னோட மனம் சோர்ந்து போயிருக்கும். ஆனா ஒவ்வொரு முறை நீ மீண்டும் எழுந்தாய். அதுதான் உன்னோட உண்மையான வலிமை. அந்த வலிமை உன்னோட ஆன்மாவில் பிறந்த ஒன்று. அதை யாராலும் அழிக்க முடியாது. நீ இப்போ கேட்கிற இந்த வார்த்தைகள் அந்த வலிமையை மீண்டும் உயிர்ப்பிக்கிறன. நீ உன்னோட வாழ்க்கையை இனி தடுக்க முடியாத ஒளியாக்கப் போகிறாய். என் தங்கமே, நீ இதுவரை வெளியில் எல்லாம் தேடினாய், மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, பாசம். ஆனால் அந்த எல்லாம் உன்னுள் தான் இருந்தது. நீ அதை காணவில்லை. இப்போ நீ அதை உணர ஆரம்பிக்கிறாய். அந்த உணர்வை அனுபவி. அது தான் உன்னோட உண்மையான புது பிறவி. நீ பிறந்த நாள் ஒரு உடல் பிறப்பு, ஆனால் இன்று உன் ஆன்மா பிறக்குது. இது ஒரு தெய்வீக புதுப்பிறப்பு. நீ இனி யாருக்கும் சார்ந்தவள் அல்ல, நீ உன்னோட ஒளிக்கே சார்ந்தவள். நீ உன்னோட வாழ்க்கையில் பல தூரம் வந்துவிட்டாய். நீ பலரின் மனதிலே ஒளி விட்டிருக்கிறாய், நீ பலரின் இதயத்தில் அன்பை விதைத்திருக்கிறாய். ஆனால் நீயே உன்னோட இதயத்துக்கு எப்போ கவனம் கொடுத்தாய்? இப்போ அந்த நேரம் வந்திருக்குது. உன்னோட இதயத்துடன் பேசு. அதற்குள் ஒரு மௌனமான குரல் இருக்குது. நான் இங்கே இருக்கிறேன், நான் உயிரோடு இருக்கிறேன், நான் உன்னோட பக்கம் இருக்கிறேன். அந்த குரல் உன்னோட ஆன்மாவின் குரல். அதை கேள் என் தங்கமே. உன்னோட வாழ்க்கை இப்போ ஒரு புது திசையில் செல்லும் போது சிலர் உன்னிடம் இருந்து விலகலாம். சில சூழல்கள் மாறலாம். ஆனால் நினைச்சுக்கோ, நீ ஒளியாகும் போது சிலர் உன்னோட ஒளியை சகித்து கொள்ள முடியாது.
அது உன்னோட பிழை இல்லை. நீ வளருகிறாய், நீ உயர்கிறாய். உன்னோட ஆற்றல் புதிய நிலைக்கு செல்கிறது. அந்த நிலைக்கு எல்லாரும் வர முடியாது. அதனால் யாராவது விலகினாலும் அது ஆசீர்வாதம் தான். உனக்கு புதிய மனிதர்கள், புதிய அனுபவங்கள், புதிய அதிசயங்கள் வர போகின்றன. என் தங்கமே, உன்னோட வாழ்க்கையின் முக்கியமான பாடம், நீ உன்னை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீ எவ்வளவு பெரிய அன்பையும் பிறருக்கு கொடுத்தாலும் நீ உன்னையே நேசிக்கவில்லை என்றால் அந்த அன்பு வெறுமையாகி விடும். உன்னோட இதயம் தன்னிடமே திரும்ப வேண்டும். உன்னை மன்னித்து விடு. நீ செய்த தவறுகளையும் உன்னால் செய்ய முடியாத விஷயங்களையும் மன்னித்து விடு. உன்னோட இதயத்தை சுத்தப்படுத்தும் ஒரே வழி மன்னிப்பு. மன்னித்ததும் உன்னுள் ஓர் இலகுவான அமைதி நுழையும். நீ பலரின் நம்பிக்கையை சுமந்திருக்கிறாய். ஆனால் இனி உன்னோட ஆன்மாவின் குரலை கேட்க வேண்டிய நேரம். அந்த குரல் சொல்லுது, நீ முழுமையானவள், நீ தெய்வீகமானவள், நீ பயமில்லாதவள். அந்த உண்மை உன்னோட ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறது. நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு நொடியிலும் கடவுளின் ஆற்றல் இருக்கிறது. நீ பிரபஞ்சத்தின் ஒரு அங்கம் மட்டுமல்ல, நீ பிரபஞ்சம் தானே. உன்னுள் ஒளியும் அதே அளவுக்கு பெரிது.